வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு அருமையான பிரம்மாண்டமான படைப்பு. Coimbatore Palakkad main road, Sri Krishna college மிக அருகில், மெயின் ரோடு ஃபேஸில் எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வணிக வளாகம் கட்டிடம் விற்பனைக்கு வந்துள்ளது. மயில்கல் முதல் மேட்டுப்பாளையம் செல்லும் புதிய மிக அகலமான ரிங் ரோடு கார்னரில் அமைந்துள்ளது. எட்டு சென்ட் கிழக்கு பார்த்த இடம். இந்த கட்டிடமானது மூணு ஃப்ளோர் உள்ளது. பீம் பில்லர் போட்டு நவீன முறையில் அன்று அமைத்துள்ளார்கள். இப்பொழுது திருமண மண்டபமாக உள்ளது. வாங்குபவர்கள் நவீன முறையில் ஹோட்டல் அமைக்க, பார் அமைக்க, ஹாஸ்பிட்டல் ஆக உருவாக்க, பிரபல கார் ஷோரூம் அமைக்க, உங்கள் எண்ணம் படி பலவிதமான வணிக வளாகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இதன் மொத்த விலை ரெண்டு கோடியே அறுபது லட்சம் கடைசி விலை. வாருங்கள், பாருங்கள், உங்கள் எண்ணங்களின்படி அமைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம்.